திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதத்த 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 தனதானா. கடலொத்த விடமொத்த கணையொத்த பிணையொத்த கயலொத்த மலரொத்த விழிமானார் கனசெப்பு நளினத்து முகைவெற்பை நிகர்செப்பு கதிர்முத்து முலைதைக்க அகலாதே. மிடலுற்ற கலவிக்குள் உளநச்சி வளமற்று மிடிபட்டு மடிபட்டு மனமாழ்கி மெலிவுற்ற தமியர்க்கு இருபத்ம சரணத்தை மிக நட்புடருள்தற்கு வருவாயே. தடையற்ற கணைவிட்டு மணிவஜ்ர முடிபெற்ற தலைப்பத்துடையதுட்டன் உயிர் போக சலசத்து மயிலுற்ற சிறைவிட்டு வருவெற்றி தருச்சக்கரதரனுக்கு மருகோனே. திடமுற்ற கனகப் பொதுவில் நட்புடனடித்த சிவனுக்கு விழியொத்த புதல்வோனே. செழுநத்து மிழிமுத்து வயலுக்குள் நிறை பெற்ற திகழெட்டி குடியுற்ற பெருமாளே.